Hello students, welcome to Shyni Maths. பத்தாம் வகுப்பு பயிற்சி ரெண்டு புள்ளி நான்குல நாலாவது கொஸ்டின் பார்க்கலாம். கீழ்கண்ட தொடர் வரிசைகள் ஒவ்வொன்றிலும் எண்ணாவது உறுப்பு கொடுக்கப்பட்டுள்ளது, அதில் குறிப்பிடப்பட்டுள்ள உறுப்புகளை காண்க. இப்போ நம்மளுக்கு எண்ணாவது உறுப்பு கொடுத்துருப்பாங்க, கொடுத்துக்கிட்டு என்ன உறுப்பு கேட்குறாங்களோ அதை கண்டுபிடிக்கணும். சரிங்களா? ஃபர்ஸ்ட் சப்டிவிஷன் சால்வ் பண்ணலாம். முதல் எண்ணாவது உறுப்பு கொடுத்துருக்காங்க. இங்கே ஏ ஆறு மற்றும் ஏ பதிமூணு, ஆறாவது உறுப்பையும் பதிமூணாவது உறுப்பையும் நம்ம கண்டுபிடிக்கணும். ஓகேங்களா? அதுக்கு ஃபர்ஸ்ட் எண்ணாவது உறுப்பை எழுதிக்கலாம். A N equal to ஐந்து into n divided by n கூட்டல் ரெண்டு. இதை அப்படியே எடுத்து எழுதிக்கிட்டேன். இனி ஏ ஆறு, ஆறாவது உறுப்பை கண்டுபிடிக்கலாம். இப்போ பாருங்க, என் இருக்கக்கூடிய பிளேஸ்ல இங்கே என்னது இருக்கு? ஆறு. அப்போ இதுல என் இருக்கக்கூடிய பிளேஸ்ல ஆறு அப்படின்னு பிரதியிட்டாலே போதும். எழுதிக்கலாம். முதல் ஐந்து இருக்கு, இன்டூ எண்ணுக்கு பதில் ஆறு டிவைடட் பை எண்ணுக்கு பதில் ஆறு கூட்டல் ரெண்டு. பெருக்குங்க, ஐ ஆறு முப்பது டிவைடட் பை ஆறையும் ரெண்டையும் கூட்டினா எட்டு. இப்போ இது ரெண்டுமே ரெண்டாம் வாய்ப்பாடு வரும். அப்போ கேன்சல் பண்ணலாம். நான் ரெண்டு எட்டு, ஓ ரெண்டு ரெண்டு, பாக்கி ஒன்று. இது இப்போ என்ன ஆகிடும்? பத்து ஆகிடும். அப்போ ஐ ரெண்டு பத்து. இதுக்கு மேலே கேன்சல் பண்ண முடியாது. அப்போ மேலே என்னது இருக்குது? பதினஞ்சு, கீழே நாலு இருக்குது. இதுதான் ஆறாவது உறுப்பு. எழுதிக்கலாம். ஏ ஆறு is equal to பதினைந்து டிவைடட் பை நான்கு. இந்த மாதிரி பாக்ஸ் போட்டுருங்க. ஓகேங்களா? இனி என்ன கண்டுபிடிக்கணும்? ஏ பதிமூணு, அதாவது பதிமூணாவது உறுப்பு கண்டுபிடிக்கணும். இப்போ எண்ணூறு பிளேஸ்ல என்னது இருக்கு? பதிமூணு. அப்போ எண்ணுக்கு பதில் பதிமூணு அப்படின்னு பிரதியிடலாம். எழுதிக்கிறேன். ஐந்து இன்டூ எண்ணுக்கு பதில் பதிமூணு, இனி எண்ணுக்கு பதில் பதிமூணு கூட்டல் ரெண்டு. பெருக்கலாமா? ஐ மூணு பதினைந்து, பாக்கி ஒன்று. இனி ஐ ஒன்று ஐந்து, ஐந்து கூட ஒன்று கூட்டினா ஆறு, பெருக்குன்னா அறுபத்தஞ்சு கிடைக்குது. இது ரெண்டையும் கூட்டலாம். பதிமூணையும் ரெண்டையும் கூட்டினா என்ன கிடைக்கும்? பதினைந்து. இப்போ இது ரெண்டுமே அஞ்சாம் வாய்ப்பாடு கேன்சல் ஆகும். ஐ மூணு பதினைந்து, இனி ஓர் ஐந்து ஐந்து, பாக்கி ஒன்று. இது இப்போ பதினைந்தா மாறும். அப்போ ஐ மூணு பதினைந்து. இதுக்கு மேலே கேன்சல் பண்ண முடியாது. அப்போ மேலே என்னது இருக்கு? பதிமூணு, கீழே மூணு இருக்கு. இப்போ ஏ பதிமூணு, அதாவது பதிமூணாவது உறுப்பு என்னது? பதிமூணு டிவைடட் பை மூணு. ஈஸியாக கண்டுபிடிச்சிட்டோம். ஓகே, இனி செகண்ட் சப்டிவிஷன் சால்வ் பண்ணலாம். இங்கே எண்ணாவது உறுப்பு கொடுத்துருக்காங்க. கொடுத்துக்கிட்டு நாலாவது உறுப்பையும் பதினொன்னாவது உறுப்பையும் கண்டுபிடிக்க கேட்குறாங்க. ஃபர்ஸ்ட் நாலாவது உறுப்பை கண்டுபிடிக்கலாம். ஏ நான்கு is equal to இங்கே எண்ணூறுடைய பிளேஸில் நாலு இருக்குது. அப்போ எண்ணுக்கு பதில் நாலு அப்படின்னு பிரதியிடலாம். மைனஸ் இருக்குது, அடுத்த பிராக்கெட் எண்ணுக்கு பதில் நாலு, அதோட அடுக்கில் ரெண்டு, இனி மைனஸ் நாலு. ஓகேங்களா? இனி வெளியே மைனஸ் இருக்குது. நாலு ஸ்கொயரோட மதிப்பு பதினாறு, அடுக்கில் ரெண்டுனா நாலு ரெண்டு வாட்டி எழுதி பெருக்கணும், நான் நாலு பதினாறு, அப்புறம் மட்டும் மைனஸ் நான்கு. இனி வெளியே மைனஸ் பதினாறுல இருந்து நாலு கழிச்சா என்ன கிடைக்கும்? பன்னிரெண்டு. இப்போ உள்ள இருக்கக்கூடிய மதிப்பு பிளஸ், வெளியே இருக்கக்கூடியது மைனஸ். அப்போ மைனஸையும் பிளஸையும் பெருக்கினா மைனஸ் தான் கிடைக்கும். எழுதிக்கலாம் மைனஸ் பன்னிரெண்டு. இதுதான் நாலாவது உறுப்பு. பாக்ஸ் போட்டுருங்க. சரிங்களா?
அடுத்து என்ன கண்டுபிடிக்கணும்? ஏ பதினொன்று. அப்போ பதினொன்றாவது உறுப்பு கண்டுபிடிக்கலாம். இப்போ எண்ணுக்கு பதில் பதினொன்று இருக்குது, பிரதியிடலாமா? ஃபர்ஸ்ட் மைனஸ், இனி எண்ணுக்கு பதில் பதினொன்று, அதோட அடுக்கில் ரெண்டு இருக்குது, அடுத்த மைனஸ் நான்கு is equal to வெளியே மைனஸ் பதினொன்று ஸ்கொயரோட மதிப்பு நூற்றி இருபத்தி ஒன்று மைனஸ் நான்கு. இனி வெளியே மைனஸ் நூற்றி இருபத்தொன்னுலேருந்து நாலு கழிச்சா என்ன கிடைக்கும்? நூற்றி பதினேழுன்னு கிடைக்கும். இப்போ உள்ளே இருக்கக்கூடியது ப்ளஸ், வெளியே இருக்கக்கூடியது மைனஸ், பெருக்குனா மைனஸ் தான் கிடைக்கும். மைனஸ் நூற்றி பதினேழு. இதுதான் பதினொன்றாவது உறுப்போட மதிப்பு. ஓகேங்களா? ரெண்டையும் கண்டுபிடிச்சிட்டோம். இவ்வளோ தான் இந்த சம். இது உங்களுக்கு கிளியராக புரியும் நம்புறேன். Thanks for வாட்சிங்.